அதாவது கழுத்தர தோஷம், மாங்கல்ய தோஷம், அதே மாதிரி சூரிய பகவானுடைய சூரிய தோஷம், அதாவது சிம்ம ராசிக்கு உரிய தோஷங்கள் எது இருந்தாலுமே இங்கே நிவர்த்தி ஆகும். அதே மாதிரி சூரிய திசை நடக்கும் போதும் இந்த கோயிலுக்கு நீங்கள் வாரம் வாரம், அதாவது சிம்ம ராசிக்காரவங்களுக்கு இந்த சாமி தான் அதிபதியே, சூரிய பகவான் தான் அதிபதி. சிம்ம ராசிக்காரவங்க வந்து வாரம் வாரம் ஞாயிற்றுக்கிழமை வந்து இந்த சூரிய பகவான் நீங்கள் வழிபட்டீங்கனாலே உங்கள் லைஃப் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ இந்த கோயில் வந்து சூரிய நாராயணர் கோயில் பார்த்தீங்கன்னா ஒன்று கும்பகோணத்தில் இருக்குது, கும்பகோணத்துக்கு அடுத்தபடியாக சென்னையில் இருக்குது. இன்னும் சென்னை வந்து நமக்கு ரொம்ப ஹைலைட்டு, ஏன்னா நார்த் சைடு உள்ளது எல்லாருமே மக்கள் அதிகமாக சேரக்கூடிய இடம் வந்து சென்னை, உங்களுக்கே தெரியும். ஸோ இங்கே வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு இந்த கோயில் வந்து. அதே மாதிரி வந்து இங்கே வந்து இந்த கோயிலை வந்து உருவாக்குனது, அதாவது வந்து இதை பிரதிஷ்டை பண்ணது வந்து அனிமிஷ முனிவர் அப்படின்றவர் தான் இந்த கோயிலை வந்து பிரதிஷ்டையே பண்ணியிருக்காரு. அவர் வந்து கடும் தவம் பண்ணியிருக்காரு. கடும் தவம் பண்ணி இந்த கோயிலில் வந்து இந்த சூரிய பகவானை வந்து பிரதிஷ்டை இங்கே வந்து பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இங்கே ரத சப்தமி இந்த ஆலயத்தில் வந்து சூரிய நாராயணருக்கு சிறப்பு பூஜைகள், உற்சவங்கள் ரொம்ப வந்து சிறப்பாக வந்து இங்கே ஏற்பாடு செய்கிறாங்க அப்படின்னு வந்து கோயிலில் வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து இது ஒரு சிறப்பு ரொம்ப. அதே மாதிரி வஸ்திரம் சாத்தி சாமிக்கு, சூரிய பகவானுக்கு வஸ்திரம் சாத்தி வழிபடுறது இங்கே முக்கியமானது. அதே மாதிரி சூரிய நாராயணர் இருக்கும் இந்த கோயிலில் வந்து முக்கிய கடவுளான அகஸ்தீஸ்வரர், அந்த சாமி வந்து மெயின் கடவுளாக அங்கே வழிபடுறாங்க. அகஸ்தீஸ்வரர் தான் இங்கே மெயின் கடவுளாக வந்து வழிபட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோயிலில் வந்து கணபதி, முருகன், இன்னும் நடராஜர் எல்லாமே வச்சு இங்கே கும்பிட்டுட்டு இருக்காங்க. இது மிகவும் ரொம்ப பழமையான கோயிலில் இந்த கோயிலில் வந்து ஒன்றா இருக்குது. ஸோ வந்து தன்னுடைய தேவியரான உஷா மற்றும் மிரதுஷாவுடன் மேற்கு நோக்கி இந்த சாமி வந்து அமைஞ்சிருக்கிறதுனால, மேற்கு நோக்கி இந்த சாமி அமைஞ்சிருக்குது அப்படின்றதுனால இவங்களுக்கு பவர் நல்ல ஜாஸ்தி. இந்த அகஸ்தீஸ்வரருக்கு நல்ல ஒரு பவர். இந்த ஊர் மக்கள் உங்களுக்கே இது தெரிஞ்சிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியாது, அதோட தன வரலாறு. பட் நான் சொல்லணும்னு விருப்பப்படுறேன், அதனால உங்களுக்குலாம் சொல்கிறேன் இந்த கோயிலை பற்றி. அதே மாதிரி இங்கே வந்து பிரமோற்சவம் சரி, மார்கழி ஆருத்ரா, அதே மாதிரி விநாயகருக்கு சங்கடகர சதுர்த்தி, பிரதோஷம், 1008 சங்காபிஷேகம், இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து இங்கே கொண்டாடுறாங்க அப்படின்னு இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பூஜைகள் இவ்வளவு இது இந்த கோயிலோடைய வரலாறு இதெல்லாம் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் யார் சிம்மராசி இருக்கீங்களோ அவங்க வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்து சூரிய பகவானை வழிபடுங்க. நான் ஒரு அஸ்ட்ராலஜர் தான், அதனால தான் இவ்வளோ தூரம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ உங்கள் எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும் நிச்சயமாக. Thank you.